திராவிட மாடல் தலைவர் கோலோச்சி கொண்டு இருக்கின்றார். தமிழகத்திலே உள்ள அனைத்து மக்களும் சுபிட்சமாக இருக்கின்றார்கள். எங்கள் முதல்வரை பொறுத்தளவில் தவறு என்று தெரிந்தால் எதன் மீதும் நடவடிக்கை எடுப்பதற்கு தயங்க மாட்டார். அது இன்னார் இனியவர் என்பதல்ல. இவர்களை பார்த்தெல்லாம் பயப்படுகின்ற அளவிற்கு நாங்கள் ஒன்றும் கோழைகள் அல்ல. இந்த கட்சி, இந்த கூடாரம் 75 ஆண்டுகளை கடந்த இயக்கம். இது நிமிர்ந்த நடையோடு மேலும் மேலும் பற்பல சாதனைகளோடு 2026 ஆட்சியில் அமரும்.
அவர் ஃப்ரீ ஃப்ரீன்றாரு, எல்லாம் வீட்டு வரி, கரண்ட்டு பில்லு இதெல்லாம் எக்ஸ்ட்ரா தானே போயிங்குது. எதில் ஃப்ரீ கொடுத்துக்கிறாரு சொல்லுப்பா நீங்கள்? ம் சொல்லு. ஒரு பட்டாக்கு 2020 அலையிறோம், இன்னும் அலைஞ்சுன்னு தான் இருக்கிறோம். இன்னும் எங்களுக்கு அந்த பட்டாவே வர மாட்டேங்குது. யாரை போய் கேட்குது? போலீஸ் ஸ்டேஷனில் போனால் அங்கே போ இங்கே போன்றாங்க. கலெக்டர் அம்மாண்ட 6 வாட்டி மனு கொடுத்தோம், அதுலேயும் எங்களுக்கு எதுவும் பட்டாக்கு வரல. வாங்க, எங்கள் இடம் பூர்வீக சொத்து இருந்து எங்களுக்கு பட்டா வர மாட்டேங்குது. இதெல்லாம் ஏன் நடவடிக்கை எடுக்க மாட்டேன்றாரு அவர்? என்ன அவர் இது தான் பார்க்குறாரு. மக்கள் இது எங்கே பார்க்குறாரு அவரு? சொல்லு. அவர் நேரில் இருந்தால் நாங்கள் நல்லா கேட்டுருவேன் மக்களை பற்றி. ஏன் இப்படி பண்ணிட்டு விலைவாசி ஏற்றின்னு ஃப்ரீ பஸ் விட்டுட்டு எல்லாத்தையும் ஏற்றின்னு உக்காந்துங்கிறாரு. அவர் என்ன செய்கிறாரு மக்களுக்கு? எதுவும் செய்யலப்பா. நாங்கள் ஒரு பட்டா கலையிறோம், இன்னும் அழிஞ்சுன்னு தான்ப்பா இருக்கிறோம். எப்போ தான் தருவாங்கன்னு தெரில அந்த பட்டாக்கு. ரொம்ப போராடுறோம். அதுக்கு எங்களுக்கு முடிவே வர மாட்டேங்குது. அது என்னதான் பண்ணுவாருன்னு தெரியல அவரு. அப்புறம் பார்த்தா எல்லாம் இது பண்றாரு அதை பண்றாரு. என்ன பண்றாரு நீங்களே சொல்லுங்க. அவர் என்ன பண்ணிங்கிறாரு உக்காந்தின்னு? எங்களுக்கு ஒன்றும் பண்ணல. நாங்கள் கஷ்டப்படுறது சாப்பிட்டுங்கிறோம், அவ்வளோதான். அவர் தான் சந்தோஷமா இருக்கிறாரு, நாங்கெல்லாம் அழுதுன்னு தான்ப்பா இருக்கிறோம். அவரு தான் ஏசி பங்களா எல்லாம் இருக்கிற சொகுசா இருக்கிறாரு. நாங்கெல்லாம் கஷ்டப்பட்டு தான்ப்பா இருக்கிறோம். எங்களுக்கு அன்னாட வேலைக்கு போனாதான் எங்களுக்கு சம்பளம். வேற என்னப்பா வருது எங்களுக்கு? வேற என்ன வருமானம் வருது சொல்லு? 1000 ரூபாய் போட்டாரு, கரண்ட் பில்லு 3000 ரூபாய் வந்துக்குது. பஸ்ஸு ஃப்ரீ விட்டாரு, எல்லாம் விலைவாசி எல்லாம் ஏறி போச்சு. எது கம்மியா இருக்குது சொல்லுங்க? நாங்க இருக்கிறதா இல்லை என்ன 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 சொல்றதே எங்களுக்கே புரியல. என்ன பண்றதுனே எங்களுக்கே புரியல. எல்லாத்தையும் ஏத்தின்னு உக்காந்துங்கிறாரு. கேட்டா மக்களுக்கு தான் பாடுபடுற, மக்களுக்கு தான் பாடுபடுறாரு. அவர் நேர்ல இருந்தா நானே கேட்பேன், நீ யாருக்கு சார் பாடுபடுறீங்க? நாங்கள் உண்மையிலே நான் கேட்டுருவோம். இந்த வாட்டி அவர் வர்றது டவுட்டு தான்ப்பா. மக்களுக்கு மக்களுக்கு மக்களுன்னு தான் வச்சுங்கிறாரு கண்டி அவர் யாருக்கு எதுவும் செய்யலப்பா. அதெல்லாம் சும்மா கதை. நாங்கள் தான் கஷ்டப்பட்டு நாங்கள் தான் உழைச்சிங்கிறோம். நாங்கள் இத்தனை வருஷம் மாங்காட்டில் இருக்கிறோம். எங்களுக்கு ஒரு இலவச வீடு தரேன்னாரு, அது கூட எங்களுக்கு இல்லை. நாங்கள் பசங்களை படிக்க வச்சுக்கின்னு படிக்க ஒன்று பையன் டிகிரி படிக்கணுன்ற அதையும் எங்களால் முடியல. படிக்கிற பசங்களை படிக்காதடான்னு வீட்டில் உட்கார வச்சுங்கிறோம். எங்களுக்கு அவர் பார்த்தா கூலி வேலை, நாங்கள் என்ன பண்ணுவோம்? வாடகை கட்டுறதா இல்லை விலைவாசி இது மாதிரி ஏற்றி விட்டுக்கிறாரு. பஸ்ஸு மட்டும் தான் ஃப்ரீயாக விட்டுக்கிறாரு. அது 10 ரூபாய் பஸ்ஸுங்க தான் ஃப்ரீயாக விட்டுக்கிறாரு. மீதி பஸ் எல்லாம் எல்லாத்துலேயும் காசு தான் வாங்கிங்கிறாரு. இதுதான் கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டுக்கிறாரு. என்னப்பா செய்கிறாரு அவர் மக்களுக்கு? அவர் தான்ப்பா நல்லா சொகுசாக இருக்கிறாரு. நாங்கள் கஷ்டம் தான்ப்பா பட்டுங்கிறோம். வேற எதுவும் இல்லைப்பா எங்களுக்கு சொல்ல. அவர் நேரில் இருந்தால் நானே கேட்பேன், நீ என்ன சார் செஞ்சீங்க மக்களுக்கு? நாங்களே நேரடியாக கேட்போம் அவரை. அவரால் பார்க்க முடியல, கேட்க முடியல எங்களால். இருந்தால் நான் கேட்டுருவேன், நேரடியாக போய் கேட்டுருவேன்.